வணக்கம்ப்பா. இந்த முட்டி வலி ஏன் வருது அப்படிங்கிறது தெரியாமல் முட்டி வலி முட்டி வலின்னு வைத்தியம் பார்க்குறத காட்டிலும் முட்டி வலி வந்து வாதத்தினால வருது. வாதம்னா என்னது? வாயு அதிகமாகிடுறது தான் வாதம். அது வந்து எப்படி வருது? நம்ம சாப்பிட்ற உணவு வந்து ஜீரணமாகாமல் இருக்கும்போது நிறைய கேஸ் உற்பத்தி ஆகுது. வாயு உற்பத்தி ஆகி அப்படியே போய் வயிற்றுக்குள்ளே பொறுமி இடுப்புக்கு போய் அந்த முட்டு எங்கெங்கே காலி இடம் இருக்கோ இந்த மூட்டுகள்லாம் அங்கங்கே போய் தங்கிக்கிறது தான் அந்த வலியை கொடுக்குறது. அப்படி இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு சாப்பாட்டையும் நல்லா வாயிலே ஜீரணிக்கிற மாதிரி நல்லா மென்று உமிழ்நீரோடு முழுங்கணும். அப்புறம் நேரத்துக்கு சாப்பிடணும், பட்னியும் கிடக்கக்கூடாது. இப்போ காலை சாப்பாடெல்லாம் நம்ம ஒரு சிலர் தவிர்த்துடுறாங்க. அப்படி காலை சாப்பாடோ இதெல்லாம் தவிர்க்கக்கூடாது. கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிடணும். ஏன்னா வெறும் வயிற்றா இருக்கும்போதும் அவங்களுக்கு கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நேரத்துக்கு சாப்பிடணும். பசி எடுத்த பிறகுதான் சாப்பிடணும். இப்போ காலையில் நம்ம இத்தனை மணிக்கு சாப்பிட்டோம்னா மத்தியானம் நம்ம இத்தனை மணிக்கு சாப்பிடுவோங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த சாப்பாடை காலையில் சாப்பிடணும். ஏன்னா மத்தியானம் சாப்பிட்ணுங்கிறத நம்ம நினைவு வச்சுக்கிட்டு சாப்பிடணும். கரெக்டாக அந்த நேரத்துக்கு சாப்பிடணும். அதனால் காலையில் பார்த்து சாப்பிடுங்க. இடையில வந்து இந்த நொறுக்கு தீனி அது இதுன்னு தின்னு வயிற்றை ஃபுல்லாக்கிட்டு நம்ம மத்தியானத்துக்கு நேரத்தில் சாப்பிடணுமே, நைட்டுக்கு நேரத்தில் சாப்பிடணுமேன்னு சொல்லி சாப்பிட்டோம்னா அது வந்து செரிமான கோளாறு ஏற்பட்டு வாயு உற்பத்தி ஆகி அப்புறம் காலில் வந்து கையில் வந்து, ஏன்னா சின்ன வயசு பசங்களுக்கு ஆடி ஓடி அவங்க அந்த சத்தை செலவழிச்சிருவாங்க, அவங்களுக்கு அது சரியாக போகும். கொஞ்சம் ஒரு 40 வயசுக்கு மேலே வந்து கால் வலி வர்றதுன்னா இதுதான் காரணம். கால் வலி, கை வலி, முட்டி வலி வர்றதுன்னா இதுதான் காரணம். அதனால் பசித்த பிறகு சாப்பிடுங்க, நொறுக்கு தீனி சாப்பிடாதீங்க. நல்லா கொஞ்சம் முடிஞ்ச அளவு எக்ஸசைஸ் செய்யுங்க.